Love viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட ரேகா நடித்த ஏழு படங்களை பற்றி பார்த்துலாங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு, என்ன கேரக்டரில் நம்ம விஜயகாந்த் கூட ரேகா நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட ரேகா நடித்த ஃபஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் சொல்வதெல்லாம் உண்மை அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ரேகா வந்து ரேகாவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஒய்ஃபாக நடிச்சிருக்காப்புல நம்ம ரேகா. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் நட்ராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் வீரன் வேலுத்தம்பி அப்படிங்கிற படம் தாங்க. இதில் அம்பிகா தான் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக நடிச்சுக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா ரேகா வந்து மேகலா அப்படிங்கிற கேரக்டரில் சந்திரசேகருக்கு ஜோடியாக நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸாக இன்ஸ்பெக்டர் ரகுமான் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை ராமநாராயண் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் நினைவே ஒரு சங்கீதம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ரேகா வந்து சந்தியா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புல. இதில் விஜயகாந்தனுடைய லவ்வராக நடிச்சிருக்காப்புலங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து மருது அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை கே ரங்கராஜ் அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தோம்னா நாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் மக்கள் ஆணையிட்டால் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்த் கூட ரேகா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து கதிரவன் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் ராமநாராயணன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அதுக்கடுத்து அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் காலையும் நீயே மாலையும் நீயே அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ரேகா நம்ம விஜயகாந்த் கூட நடிச்சிருக்காப்ல. இதில் நம்ம ரேகா வந்து சாந்தி அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரபுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காப்ல நம்ம ரேகா. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து ராஜா இன்ஸ்பெக்டர் விஸ்வநாத் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை ஆ சுந்தரராஜன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அதுக்கடுத்து ஆறாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் தம்பி தங்க கம்பி அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ரேகா வந்து உமா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து சங்கர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் கே சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அதுக்கடுத்து ஏழாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஏழாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் சுஹாசினி நடிச்சிருக்காப்ல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரேகா வந்து வஸ்தாலா அப்படிங்கிற கேரக்டரில் விஜயகாந்துக்கு ஒய்ஃபாக நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து மருது அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் மனோபாலா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட நம்ம ரேகா வந்து ஏழு படங்கள் நடிச்சிருக்காப்ல. இதில் மூணு படங்களில் தாங்க ஜோடியாக நடிச்சிருக்காப்ல. மற்ற படங்கள்லாம் வேற ஒரு கதாநாயகனுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் இந்த மூணு படத்தில் எந்த படத்தில் பெஸ்ட் பேராக நம்ம விஜயகாந்துக்கு ரேகா நடித்த படங்கள் அப்படிங்கிறத மறக்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.